வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட பொதுவான ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை பார்க்கறதுக்கான நோக்கமே இந்த பொதுவான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் பொழுது உடனே நீங்கள் சிகிச்சை பெற்று அந்த நோய்களிலிருந்து விடுபட்டு கொள்வதற்காக தான். இப்போ உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இருந்திருக்காங்க. அதிலும் மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் விந்துப்பை புற்றுநோய் ஆகியவை பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில முக்கிய தடையாக இருக்கிறது அந்த நோய் கண்டறிதல் தான். புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதற்கான சிகிச்சைகளுமே நமக்கு தாமதம் ஏற்படும் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஒரு சில பொதுவான அறிகுறிகளை தென்படும் பொழுதே நம்ம அதை சரி பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த அறிகுறிகளை நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தாங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேருங்க. சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலில் உங்களுக்கு சோர்வு ஏற்படுதா பாருங்க. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு அறிகுறிங்க. புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செஞ்சு ஆற்றலை உறிஞ்சிவிடும். இந்த சோர்வானது நாளுக்கு நாள் அப்படியே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, அதிகரிச்சுட்டே போகுங்க. இதனால ஒரு நபர் படுக்கையிலிருந்து எழுவதற்கு கூட சிரமப்படுவாங்க. சின்ன சின்ன வேலைகளுக்கு செய்யறது கூட அவங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சாப்பிட்றதுக்கு, கழிப்பறைக்கு நடந்து செல்வதற்கு, ஒரு டிவி ரிமோட்டை பயன்படுத்துறது கூட அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இதுக்காக அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த உங்களுக்கு சோர்வு இருக்குது அப்படின்னு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஓய்வு ஓரளவுக்கு அவங்களுக்கு உதவி புரிந்தாலும் இந்த சோர்வை முழுவதுமாக போக்குவது அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயங்க. அதனால புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வானது வலி, குமட்டல், வாந்தி அல்லது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன், மனச்சோர்வு போன்றவற்றை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சோர்வு இன்னும் சரியாகாமல் இருக்குன்னா உடனே தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சைகளை மேற்கொள்ளுங்க, தாமதப்படுத்திக்காதீங்க. உங்களுடைய உடல் எடை பக்க விளைவுகளே இல்லாமல் அப்படியே உடனே குறைதான்னு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னா இந்த உடல் எடை குறைதலுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உடல் எடை குறைவது புற்றுநோய்க்கான முதல் அறிகுறி ஆகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலர் இதை அலட்சியமாக தவிர்த்துருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாமளே வெயிட் லாஸ் பண்ணணும்னு தான் நினைச்சோம். நாம எடை குறைப்பு நடவடிக்கைகள் எதுவுமே மேற்கொள்ளாமல் இருக்கும்போது நம்மளுடைய உடல் எடை குறையுது, இது நமக்கு தானே லாபம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஒருவருக்கு எந்த காரணமுமே இல்லாமல் திடீரென உடல் எடை குறையும் பொழுது கட்டாயமாக ஒரு மருத்துவ பரிசோதனை நம்ம செய்து கொள்ளணும். ஏன்னா நம்ம எடை குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே உடல் எடை குறையுதுன்னா ஏதோ ஒரு நோய் நமக்கு உடலில் வந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
எஃபோர்ட் போட்டால் தான் உடல் எடை குறையணும். எஃபோர்ட் இல்லாமலே உடல் எடை குறையுதுன்னா அது ஒரு நோய் வந்து இருக்குன்னு அர்த்தம். ஸோ உடனே நீங்கள் வந்து தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க, தாமதிக்காதீங்க. உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்களுக்கு சர்மம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சர்மத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த தடிப்புகள் வந்து உண்டாகுங்க. இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தால சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளையும் ஒருவர் லேசாக எண்ணிவிடக்கூடாது. உடலில் தடிப்புகள் தோன்றுது அப்படின்னா தோல் சார்ந்த மருத்துவமனை சந்திச்சாவது நீங்கள் வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். அது மற்ற பிரச்சனை தானா அல்லது உங்களுக்கு வந்து உண்மையாகவே உங்களுக்கு வந்து கேன்சர் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. கண்களில் உங்களுக்கு வந்து வலி ஏற்படுதா பாருங்க. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்ப அறிகுறிங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து தவிர்த்துருவாங்க. எதனால் தவிர்த்துருவாங்கன்னா அது மற்ற கண்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். நாம தான் அடிக்கடி வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறோமே, நைட் நேரத்தில் தூங்காமல் இருக்குமே, அதனால கூட கண் வலிச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நீங்களாகவே எப்பவுமே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போகாதீங்க. தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும். ஒரு கண் சார்ந்த மருத்துவ நிபுணரை சந்தித்து ஆலோசனை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி கண்கள் சார்ந்த புற்றுநோய் ஏற்பட்டிருக்குன்னா உடனே தாமதிக்காமல் சிகிச்சைகள் பெற்றுக்கொள்ளுங்க. அடிக்கடி உங்களுக்கு வந்து தலைவலி ஏற்பட்டிருக்கா பாருங்க. அடிக்கடி தலைவலி ஏற்பட்டாலுமே உங்களுக்கு அது புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து லேசாக தலைவலி இருக்கு, மருந்து மாத்திரைகள் எடுத்தோடனே சரியாயிடுச்சுன்னா அது ப்ராப்ளம் இல்லை. ஆரம்பத்தில் லேசாக இருக்கக்கூடிய தலைவலி படிப்படியாக அதிகரித்து தொடர்ந்து வருமா அப்படின்னா அதுதான் உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான ஒரு ஆரம்பகட்ட அறிகுறியாக இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறான தலைவலியை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா இது வந்து பிரெயின் டியூமர், மூளை சார்ந்த புற்றுநோய்க்கான அந்த ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். ஏன்னா புற்றுநோய்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி மாதிரி தான் வந்து ஃபார்ம் ஆகும். அதனுடைய செல்கள் அந்த மாதிரி வடிவத்தில் தான் பெருக்க முடியும். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அது மற்ற பிரச்சனைகளால், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உடல் வெப்பம் அதிகரித்து உடல் சூட்டினால கொப்பளம் ஏற்பட்டிருக்கா, அல்லது கொழுப்பு கட்டியாக இருக்கா, அல்லது புற்றுநோய் காரணமாக தான் கட்டிகள் ஏற்பட்டிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தொடர்ந்து உங்களுக்கு வந்து இருமல் ஏற்படுதா பாருங்க. அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்க்கான அறிகுறியாக கூட இருக்குது. இப்போ மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் வந்து ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 நாட்கள் ஆரம்பித்து 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் முதல்ல அதை தான் மனசில் வந்து பதிய வைக்கணும். ஏன்னா மாத்திரை மருந்துகள் எடுத்து ஒரு வாரத்தில் கூட நமக்கு வந்து அந்த சளி சரியாகலை, இருமல் சரியாகலைன்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னும் வந்து அது அதிகமாகும், தொடர்ந்து இருமல் ஏற்படும், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறும் மற்றும் சுவாசிக்கிறதால சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தீவிரமான மருத்துவ பரிசோதனையை நீங்கள் மேற்கொள்ளணும். மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதா பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுறது, கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது அல்லது சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, அளவு அதிகரித்தல், இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணுங்க. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. நீங்கள் ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணர்களை சந்தித்து ஆலோசனை பெற்றீங்கன்னா நல்லது. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியான்றதை அவங்க உங்களுக்கு விளக்கமாகவே வந்து குறிப்பிடுவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து உங்களுக்கு வெளியேறுதா பாருங்க. அப்படி வெளியேறிச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றாலோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை வந்து நீங்கள் புறக்கணிக்காதீங்க. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகுல வலி போன்றவையெல்லாம் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். இது வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜுங்க. உடனே நீங்கள் தாமதிக்காமல் மருத்துவரை வந்து நீங்கள் அணுகணும். தொடர்ந்து நெஞ்செரிச்சல் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தாங்க உங்களுக்கு பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்கள்ல அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உணவை விழுங்குவதில் சிரமம் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தாங்க. ஸோ இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கவனக்குறைவாக இருக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இரவில் அதிகம் உங்களுக்கு வந்து வியர்த்தல் பிரச்சனை இருக்கா பாருங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை வந்து பாதிக்குங்க. எதுக்குமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பயப்படாதீங்க. இந்த அறிகுறிகள் எப்போதும் புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் இல்லை.
ஆனால் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்திச்சீங்கன்னா உதாசீனப்படுத்தாதீங்க. அதுக்கான சரியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளுங்க. புற்றுநோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே உடனே நீங்கள் மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு நலம் பெறுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.